News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்
சார். இன்றைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருக்காரு. இந்த மாதிரி இந்த பிரச்சனைக்கெல்லாம் நானும் வந்து இரக்கங்கள் தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்கள எதுவும் பண்ணாதீங்க, எதாக இருந்தாலும் என்கிட்ட மோ ஏன் என்ன பண்ணுங்க, நான் வந்து ஒன்னே ஆஃபீஸில் இருப்பேன், என் வீட்டில் இருப்பேன் அப்படின்ற மாதிரியான சொல்கிறாரு. இது என்ன சார், இது அடுத்து என்ன சார் நடக்கும்?
அதாவது இது வரைக்கும் வந்து செத்தவங்க, செத்தது ஒரு ரெண்டு மாத குழந்தை, செத்தது ஒரு ரெண்டு வயசு குழந்தை, வாய் பேச முடியாதவனுடைய பொண்ணோட த கணவர் அப்படிலாம் அதை பற்றிலாம் விஜய்க்கு கவலையே கிடையாது. ரைட்டா? செத்து போன ரெண்டு குழந்தைங்களோட செத்து போன ஒரு அம்மா, அதை பற்றி விஜய்க்கு கவலை கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள்லாம் வந்து முகத்தில் அடித்த மாதிரி எனக்கு பாடம் சொல்லிட்டு போனீங்க, என்ன பாடம் கற்றுக்கினீங்க நீங்கள்? மொத்தத்தில் விஜய் வந்து திருந்தவே இல்லை, சுத்தமாக உணரலை. அவர் திருந்தவில்லை, தவறை உணரவில்லைன்னு எம்ஜிஆர் பாட்டு மாதிரி ஒரு திருந்தவில்லை, மேலோர் சொன்னதை மறந்தார் அப்படின்ற மாதிரி அறிவுரைகள் வந்து அவ்வளோ அறிவுரைகள் வந்து சொல்கிறாங்க. பிரச்சாரம் எப்படி பண்ணணும், பப்ளிக் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு விஜயுடைய விஜய்க்கு இப்போ ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது பிஜேபி தான். பிஜேபியோட தான் அவர் ரொம்ப நெருக்கமாக இருக்கார். அவங்க வந்து ஒரு எம்பிக்கள் டீமை வந்து அமைச்சிருக்காங்க. ஹேமா மாலினி தலைமையில் ஒரு எம்பிக்கள் டீமை வந்து அமைச்சிருக்காங்க. தேஜஸ்வி யாதவ்னு ஒரு கர்நாடகாவில் அண்ணாமலைக்கு நெருக்கமான ஆள் ஒருத்தையும் சேர்த்து அமைச்சிருக்காங்க. அண்ணாமலை வந்து அவங்கள வந்து கரூர் வாசல்லே ரிசீவ் பண்ணி ஸ்பாட்டுக்கு கொண்டு போகிறார். ஸ்பாட்டில் வந்து ஒரு இருந்த ஒரு ஆள்கிட்ட அந்த எம்பிக்கள் குழு கேட்குது, விஜய் எத்தனை நிமிஷம் வந்தார், எப்படி பேசினார், ஜென்ரேட்டர் கட்டாச்சா, கரண்ட்டு கட்டாச்சா, மாவட்ட நிர்வாகம் சரியாக இருந்ததா, மாநில நிர்வாகம் சரியாக இருந்ததா, போலீஸ் சரியாக இருந்ததா அப்படின்லாம் அவங்க கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு வந்து அவர் பதில் சொல்கிறார், தமிழில் சொல்கிறாரு, அது வந்து இங்கிலீஷில் அண்ணாமலை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு. மாவட்ட நிர்வாகம் வந்து த தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர் சரியில்லை, அவர் வந்து சரியாக ஆர்கனைஸ் பண்ணலை, அந்த ரோடு வந்து பத்தொம்போது ஃபீட் ரோடு தான், அந்த ரோடில் வந்து விஜயுடைய வாகனம் வந்து பன்னெண்டு அடி அகலம், இருபது அடி நீளம், அந்த வாகனத்தை வந்து உள்ளே விட்றாங்க. அப்போ உங்களுக்கு பத்தொம்போது அடி ரோட்டில் பன்னெண்டு அடி வாகனம் நின்னா ஒரு அடி சென்ட்ரல் மெரிடியன் போயிடும், ரைட்டுங்களா? அப்படின்னா மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு ஆறு அடிக்குள்ளே தான், மூணு அடி மூணு அடி இதுக்குள்ளே தான் க்ரௌடு நிற்க முடியும்.
அந்த மாதிரி தான் க்ரௌடு நின்னாங்க. ஜென்ரேட்டரு வந்து ஒரு தடவை கட்டாச்சு, அதுக்கப்புறம் வந்துச்சு. கரண்ட்டை யாருமே கட் பண்ணவே இல்லை. விஜய் வந்து மொத்தம் நாலு நிமிஷம் பேசினார். மொத்தம் அவர் அந்த அந்த இடத்துல இருந்தது பத்து நிமிஷம் தான், நாலு நிமிஷம் பேசினார். நாலு நிமிஷம் பேசும்போதே ஆதவ் அர்ஜுனா வந்து ஆட்கள் வந்து சாகுறாங்க அப்படின்றத வந்து சொல்கிறாரு. உடனே ஒரு பாட்டிலை தூக்கி போடுறாரு. அதுக்கப்புறம் விஜய் வந்து உள்ளே போயிடுறாரு. இந்த இது போயிடுற இவங்க எல்லாரும் போயிடுறாங்க. இது வந்து சரியாக ஆர்கனைஸ் பண்ணவே இல்லை, எட்டு பத்து மணி நேரம் ஜனங்களை நிற்க வச்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இதை இவர் டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு. அவங்க கேட்குறாங்க, மாவட்ட நிர்வாகம் சரியில்லையா, கவர்மெண்ட்டு சரியில்லையா அப்படின்னா அவர் சொல்கிறாரு, மாவட்ட நிர்வாகம்லாம் கரெக்டாக தான் பண்ணாங்க, தப்பு பண்ணது வந்து தவெக நிர்வாகம் தான் தப்பு பண்ணிச்சு அப்படின்னு அவர் யாரோ ஒருத்தர், சம்மந்தமே இல்லாத ஒருத்தர், அவர் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த எம்பிக்கள் குழுவுக்கு அனுப்புகிறாங்க. விஜய் வந்து இன்னைக்கு பேசும்போது இந்த இன்சிடெண்ட் பற்றியோ இந்த இன்சிடெண்ட்டில் இறந்தவங்க பற்றியோ இரங்கல் தெரிவிக்கிறேன்ற ஒரு வார்த்தை தான். அதை தாண்டி அந்த இன்சிடெண்ட்டில் இறந்தவங்க பற்றியோ அவங்க எப்படி இறந்தாங்க அப்படின்றத பற்றியோ இந்த இன்சிடெண்ட்டுக்கு காரண காரியங்கள் பற்றியோ சொல்லலை. ஆனால் அவர் என்ன சொல்கிறார், அரசியலை நம்ம தூக்கி போடுவோம். அப்போது வந்து அந்த கான்ஸ்பிரசி தியரி சொல்கிறாங்க இல்லையா, அதாவது இவங்களுடைய கான்ஸ்பிரசி தியரி என்னென்னா, அதில் பல விதங்கள் இருக்குது, அது நான் சொல்கிறேன். அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. கான்ஸ்பிரசி தியரி சதி செஞ்சு தான் இது வந்து நடந்திருக்கு அப்படின்றது அந்த தியரி. அது வந்து அவர் சொல்லிட்டு, சிஎம் சார் உங்களுக்கு வந்து கோவம் இருந்தால், பழி வாங்கணுன்ற மாதிரி உணர்வு இருந்தால், நான் வீட்டில் தான் இருக்கேன், ஆஃபீஸில் தான் இருக்கேன், என்ன பழி வாங்குங்க, ஊடகவியலாளர்களை என் கட்சிக்காரங்களெல்லாம் கைது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி வந்து கரூர் மாவட்ட செயலாளரையும் கரூருடைய நகர பொறுப்பாளரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதோட இங்கே ஊடகவியலாளர் ஒருத்தர் இஷ்டத்துக்கு பீலா விட்டுக்கிட்டு இருந்தார், ஃபெலிக்ஸ் ஜெரால்டுன்னு பேர் அவர், அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு தவெக பையனை கைது பண்ணியிருக்காங்க, ஒரு பிஜேபியால் கைது பண்ணியிருக்காங்க. இவங்களெல்லாம் கைது பண்ணதுனால இவருக்கு இன்சல்ட் ஆயிடுச்சான், வேணா என்ன வந்து கைது பண்ணுங்க அப்படின்ற. இப்படியா? இதை நீ வந்து முதல் நாள் செத்த உடனேயே நீ வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி இதே மாதிரி பேசியிருக்கலாம்ல. அப்போ எனக்கு ஒன்றும் புரியல, ஒன்றும் தெரியல, குழப்பமாக வந்து. இப்போ ரெண்டு நாள் உனக்கு என்ன நடந்திருக்கு? ரெண்டு நாள் இவர் வந்து பிஜேபி பிரீஃபிங் பண்ணியிருக்காங்க, அதனால இவர் வந்து இன்னைக்கு இந்த மாதிரி பேசியிருக்கார்.
சார், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கோர்ட்ல எடுத்துட்டு போய் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட தகவல்கள்லாம் எந்த நிலையில இருக்கு சார் இப்போ?
தவெக பொறுப்பாளர்களை வந்து ரெண்டு பேரையும் கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ணும்போது நீதிபதி பாரத் வந்து பின்னி பெடல் எடுத்துட்டார். எப்படி அங்கே கூட்டம் கூடிச்சு, ஏன் அங்கே கூட்டத்தை நடத்துனீங்க, அவ்வளோ சின்ன இடத்துல ஏன் நடத்துனீங்க, அதாவது பத்தொம்போது அடி ரோட்டில் பன்னெண்டு அடி பன்னெண்டுக்கு இருபது அடி வண்டியை தூக்கின்னு வந்து நிறுத்திட்டு நிறுத்தினீங்கன்னா அங்கே வந்து கூடி இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டாயிரம் பேர், நீங்கள் கூட்டி வந்த நாலாயிரம் பேர், இருபத்தி ஆறாயிரம் பேர், இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்து அந்த சின்ன ரோட்டில் நின்னா நெருக்கடி ஏற்படுமா ஏற்படாதா? அவங்க மரம் மரங்கள் மேலே ஏறுறாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுருந்த ரூமை போய் உடைக்கிறாங்க, எல்லாமே நடக்குது. ரைட்டா? இது எல்லாமே நடக்கும்போது அங்கே பிரச்சனை வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு பின்னி எடுத்துட்டார். இல்லை, நாங்கள் அப்படிலாம் எதிர்பார்க்கல, நான் முன் முன்கூட்டியே ப்ராப்பராக திட்டமிடலை, எங்கள் திட்டமிடலை தோல்வின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் ஒத்துக்கிட்டாங்க. இவங்க ஒத்துக்கிட்ட உடனே அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ரிமாண்ட் பண்ணுறாரு. இப்போ வெள்ளிக்கிழமை மதுரை ஹைகோர்ட்டில் இவங்க கேஸ் வரப்போகுது. மதுரை ஹைகோர்ட்டில் இவங்க வந்து என்ன பேச போகிறாங்க அப்படின்றதுக்கான முன்னெச்சரிக்கையாக தான் இன்றைக்கி கரூர் கோர்ட்டில் பேசி மாட்டிக்கிட்டு இருக்காங்க இவங்க. ஸோ கோர்ட்டு டைரக்ஷன் பிரகாரம் தான் பல விஷயங்கள் இனிமேல் பட்டு நடக்க போகுது, அதுதான் தெரியுது.
ஸோ இதுக்கப்புறம் தவெக நிர்வாகிகளும் சரி, இல்லை தவெக தலைவரும் சரி, எந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுப்பாங்க சார்? எந்த மாதிரி ப்ரிகாஷன்ஸ்ல இருக்கணும்?
அதாவது இப்போ விஜய் பேசும்போது கூட சொல்கிறார், போலீஸ் பர்மிஷன் கேட்டு நான் வந்து மறுபடியும் வருவேன், இன்னும் வேகமாக அரசியல் பண்ணுவேன் அப்படின்லாம் அவர் சொல்கிறார். எந்த இடத்துலையும் வந்து விஜயோட ஸ்டேட்மெண்ட்டில் மன்னிப்பு கேட்கறது வந்து இல்லை. சிஎம் எவ்வளோ பெரிய ஆள், அவர் வந்து அஜித்குமார் வந்து லா அடித்து போலீஸ் கொன்னப்போ அவர் மன்னிப்புன்ற வார்த்தையை சொல்கிறார். இவர் வந்து அது ஒரு ஆர்ப்பாட்டமே நடத்தினார், சாரி கேட்காதீர்கள் முதல்வரே அப்படின்னு ஒரு ஆர்ப்பாட்டத்தை விஜய் நடத்தினார். ஸோ சாரி கேட்குறவங்க வந்து தப்பே கிடையாது. யார் வந்து தவறு செய்வது வந்து மனித இயல்பு, டு எர் is human, அது வந்து மனித இயல்பு. அதுக்கேற்ற மாதிரி தவறுகள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த தவறுகளை எப்படி நம்ம சரி செய்யணும், அடுத்த கட்டம் எப்படி கொண்டு போகணும், ரைட்டுங்களா? இப்போது கம்யூனிஸ்ட் கட்சியிலாம் சொல்லுவாங்க விமர்சனமும் சுய விமர்சனமும். விமர்சனம்ன்றது இப்போது மாநில அரசை பார்த்து விஜய் செய்கிற விமர்சனம், அவங்க திட்டங்கள் சரியாக நடக்கலை அப்படின்னு. கேட்குதா அங்கிள், சிஎம் அங்கிள் கேட்குதா அங்கிள், ப்ரோ இது ரொம்ப ராங் ப்ரோ, இதெல்லாம் வந்து விமர்சனம். ரைட்டா? சுய விமர்சனன்றது நான் என்ன தப்பு பண்ணேன், என் பொறுப்பாளர்கள் என்ன தப்பு பண்ணாங்க, அது எப்படி நான் ரெக்டிஃபிகேஷன் கொண்டு ப்ராசஸ்க்கு கொண்டு போவேன், அதுதான் வந்து சுய விமர்சனம். விமர்சனமும் சுய விமர்சனமும் வந்து ரெண்டு கண்கள்னு சொல்லுவாங்க கம்யூனிஸ்ட் கட்சி தேரிஸில் எல்லாத்துலேயுமே அது வரும். ஸோ இங்கே வந்து மற்றவங்களுக்கு இது பொருந்தும், ரைட்டா? எம்ஜிஆர் கேட்டார் இல்லையா, நான் என்ன தவறு செய்தேன் மக்களே அப்படின்னு எயிட்டியில் வந்து எம்ஜிஆர் கேட்குறாரு, மக்களை கேட்குறார், நான் என்ன தவறு செய்தேன் மக்களே அப்படின்னு. அவருடைய அந்த அப்பீல் தான் வந்து அவருக்கு ஆட்சியை பெற்றுக் கொடுக்குது. அப்போது என்ன தவறு செய்தோன்றதை வந்து உணரணும், நீங்கள் வந்து திருத்திக்கணும்.
அப்போ தான் வந்து நீங்கள் அரசியலில் நிற்க முடியும். நான் தவறு என்ன தவறு செய்தேன்றதே உணராமல் வந்து பேசுகிறது வந்து இது இருக்குது. இப்போ வந்து ஒரு சாதாரண கரூர் கோர்ட்லேயே உங்களால் வந்து ஒரு ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷனில் நீதிபதியுடைய கருத்தையே தாங்க முடியல. நாளைக்கு நீங்கள் வந்து மதுரை ஹைகோர்ட்டில் வெள்ளிக்கிழமை உங்களுடைய பெட்டிஷன் வந்து ஹியரிங்க்கு வரப்போகுது. தண்டபாணின்ற ஒரு நீதிபதி கிட்ட வந்து அந்த பெட்டிஷன் வரப்போகுது. தண்டபாணி சார் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆள், ரைட்டுங்களா? தப்புனா தப்பு தான், அது யாருன்றதெல்லாம் அவர் பார்க்க மாட்டார். எங்களுக்கே நிறைய அனுபவங்கள் என் அவரோட இருக்குது. தப்புனா தப்பு தான், அதில் மாற்றுக்கிறதே அவர் பார்க்கவே மாட்டார். அதே மாதிரி தப்பான ஒரு விஷயத்துக்கு ஒருத்தர் வந்து தண்டிக்கப்பட்டு உள்ளே இருக்கான்னா அது கூட உரிய ரிலீஃபை வந்து தண்டபாணி சாரு தருவார். அதையும் அவர்கிட்ட எதிர்பார்க்கலாம். அப்போது நாளைக்கு தண்டபாணி சாரை ஃபேஸ் பண்ணோம், சுப்ரீம் கோர்ட்டை ஃபேஸ் பண்ணோம், ரைட்டா? இதெல்லாமே இருக்குது. இப்போ இதெல்லாத்துலேயும் ஃபேஸ் பண்ணி அங்கே வந்து தவெக செய்த தவறு என்னன்றது வந்து விவாதிக்கப்படும். ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் வந்து ஒரு பெரிய அளவுக்கு விவாதிக்கப்படும். அதை வந்து அரசு போலீஸ் வந்து தன்னோட அறிக்கை கொடுக்கும். நாங்கள் ஐம்பது மீட்டருக்கு முன்னாடியே ஸ்டா ஸ்டாப் பண்ண சொன்னோம், ஐம்பது மீட்டருக்கு முன்னாடியே இவரை நிறுத்தி அந்த இவ்வளோ க்ரௌடு இங்கே வந்து பிதுங்கி கிடக்குது, ஒருத்தர் ஒருத்தர் மோதி மூச்சு திணறக்கூடிய அளவில் வந்து இந்த க்ரௌடு இருக்குது, நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து இவரை தடுக்குது. இவர் ஐம்பது மீட்டருக்கு முன்னாடியே இவர் நின்று இருந்தார்னா பிரச்சனையே கிடையாது. இவர் எப்படி எட்டே முக்கால் மணிக்கு நாமக்கல் வரேன்னு சொல்லிட்டு எட்டே முக்கால் மணிக்கு இங்கேருந்து புறப்பட்டாரோ அப்போ தொடங்கின அந்த அதிகார மீறல் என்பது விஜய்க்கு கண்டினியூஸாக வந்துச்சு, ரைட்டுங்களா? ஆறு மணி நேரம் லேட்டு, ஏழு மணி நேரம் லேட்டுன்னு வந்துடுது. இங்கே வந்து நிறுத்துறாங்க, நிறுத்துறதை மீறி இவர் வர்றார். சப்போஸ் அவர் அங்கேயே நிறுத்தியிருந்தாங்கன்னா இந்த பத்தொம்போது அடி ரோடுக்குள்ளே இவர் வரலன்னா நல்லா இருந்திருக்கும். இல்லைன்னா இந்த இடத்துக்கு பர்மிஷன் கேட்காம முப்பெரும் விழான்னு ஒரு திமுகவுடைய ஒரு பெரிய ஃபங்க்ஷன் முப்பெரும் விழான்னு ஒன்று நடந்தது. அது அதான் இவர் மேடையில் கிண்டல் பண்ணுவார், முப்பத்தொம்போது பேர் கலந்துக்கிட்ட முப்பெரும் விழான்னு. அதுக்காக ஒரு பெரிய மைதானத்தை எடுத்திருந்தாங்க. அஞ்சு அடிக்கு செம்மண்ணை போட்டு நிரவி சிஎம் கார்லேருந்து எல்லா காரும் போகிற அளவுக்கு ஒரு பெரிய ஃபெசிலிட்டிஸ் பண்ணி ஒரு பெரிய மைதானம். இதில் இங்கே இந்த இடத்துலேருந்து அரை கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அந்த மைதானத்துக்குள்ளே இவர் போயிருந்தாருன்னா இவ்வளோ பிரச்சனையே கிடையாது. எத்தனை பேர் வேணால், எத்தனை லட்சம் பேர் வேணால் அந்த மைதானத்துக்குள்ளே வந்து நின்று விஜயை பார்த்துருக்க முடியும். அதை விட்டுட்டு பத்தொம்போது அடி வேலுச்சாமிபுரத்தை வந்து இவர் ஏன் தேர்ந்தெடுத்தார்? அந்த இதுலேயே முப்பெரும் விழா நடந்த இடத்துலையே நடத்திருக்கலாமே, இல்லைன்னா ஏதாவது ஒரு பொட்டல் காடு எடுத்து அங்கே வந்து இவங்க அசம்பிள் பண்ணி நடத்திருக்கலாமே, இவ்வளோ பெரிய பிரச்சனை வராத. விஜயை ஆசையாக பார்க்க வந்தவங்கெல்லாம் மூச்சு திணறி அது திணறி குழந்தைகள்லேருந்து எல்லாருமே சாகக்கூடிய நிலவரம். இருபத்தெட்டு பேர் கரூர் மாவட்டத்தில் மட்டும், கரூர் நகரத்தில் மட்டும் இருபத்தெட்டு பேர் வேலைக்கு போனவங்களாம் ஆறு மணிக்கு சம்பளம் வாங்கிட்டு வருவான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி அந்த கூட்டத்தை கூட்டியிருக்கீங்க.
உங்களை ரிசீவ் பண்ணுறதே நாலாயிரம் பேர் ரிசீவ் பண்ணுறான். உங்கள் கூட காரில் வர்றவன் நாலாயிரம் பேர், பைக்கில் வந்தவன் ஒரு நாலாயிரம் பேர், ரைட்டா? ரெண்டாயிரம் பைக்கு எல்லாம் தூக்கிட்டு உள்ளே வரீங்க. ஏற்கனவே அது வந்து ஒரு பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க அங்கே. நீங்கள் வந்து பத்தொம்போது அடி இருக்கக்கூடிய ரோட்டில் உங்கள் பன்னெண்டு அடி பஸ்ஸை நிறுத்தினோன்னே சுற்றி நிற்கிற இடம் வந்து ஆறு அடியாக சுருங்கி போச்சு. பத்தொம்போது அடியில் நின்றுக்கிட்டு இருந்த ஜனங்க திடீர்னு ஆறு அடிக்கு சுருங்குனா என்ன ஆகும்? ஸ்டாம்பீடு தானே வரும், ரைட்டா? ஏற்கனவே உளுந்தூர்பேட்டை மாநாட்டில் இதே மாதிரி ஸ்டாம்பீடு நடக்கும்போது அஸ்ரா கார்க்குன்னு ஒரு ஐஜி அவர் மைக்கில் போய் நிறுத்துறியா இல்லையா மாநாட்டை உடனடியாக நீங்கள் நிறுத்தணும்னு சொல்லி எச்சரித்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மாநாடை நிறுத்தி இவங்க தீர்மானம் கூட போடாமல் ஓடினவங்க தான் உளுந்தூர்பேட்டையில். மதுரையில் சாவுறான், உளுந்தூர்பேட்டையிலே ஒருத்தன் எலக்ட்ரிக் ஷாக் அடித்து சாவுறான், கண்டுக்கல. மதுரையில் ஒருத்தன் மூச்சு திணறி சாவுறான், கண்டுக்கல. நீங்களே வந்து மேலே வந்து விஜய் நடக்கும்போது தூக்கி போடுறாங்க. அதை வந்து அதில் வந்து சாகாமல் உயிர் போயிச்சது ஒரு மூணு பேர், அதையும் நீ கண்டுக்கல, சுத்தமாக கண்டுக்கல. இப்படிலாம் வந்து தொடர்ந்து இவர் சொல்கிறாரு பேச்சில், அஞ்சு ஊருக்கு போனால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எங்கே பிரச்சனை இல்லை? இங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினார் இங்கே டிவி ஸ்டேஷன் முன்னாடி. அங்கே வெறும் கூவம் ஆறு தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கடையே கிடையாது. அங்கே காலிலேருந்தே ஜனங்க வந்து நின்று அவங்களுக்கு விழுப்புரத்துலேருந்துலாம் வர வச்சுருக்காங்க இவங்க ஜனங்களை. பத்தாயிரம் பேர் தான் வந்தாங்க. அந்த ச சாலை வந்து எப்படியும் உங்களுக்கு வந்து ஐம்பது அடி சாலை, ஐம்பது அறுபது அடி சாலை. டிவி ஸ்டேஷன்லேருந்து மவுண்ட் ரோடு வரைக்கும் ஒரு அந்த ரோடு ஐம்பது அடி ரோடு. அதுலேயே ஐம்பது ஐம்பது பெண்கள் மயங்கி விழுந்தாங்க விஜய் பார்க்க போய். இவர் ரெண்டே முக்கால் நிமிஷம் தான் இவர் பேசினார். அங்கேயே இவர் பாடம் கற்றுக்கல. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் பிரச்சனை. நாமக்கல்லாம் அஞ்சு பேர் மயங்கி விழுந்தாங்க, ரைட்டா? இப்போ உளுந்தூர்பேட்டை மாநாட்டில் வந்து எல்லாரும் மயங்கி விழுந்து போயிச்சாங்க அப்படின்னா அங்கே வந்து அஸ்ரா கார்க்குன்னு ஒரு ஐஜி, நார்த் ஜோன் ஐஜி, அவர் வந்து பக்காவாக எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுருந்தார். மெடிக்கல் டீம்லாம் போட்டு வச்சுருந்தாரு. அதனால் போயிச்சாங்க. மதுரையில் மாநாட்டில் மெடிக்கல் டீம் இருந்தது, போயிச்சாங்க. இப்போ இவர் சொல்கிறார் இல்லையா, தவெக கொடி போட்ட ஆம்புலன்ஸ்னு, அதுவும் போலீஸோட கண்டிஷனில் தான் நீங்கள் வந்து ரெண்டு ஆம்புலன்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்னு. அதில் தான் என்னப்பா கோ ஆம்புலன்ஸில் நம்ம கொடி போட்டுன்னு வருது, அது கூட தெரியாத தலைவர் லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறாரு. இது சைக்கோத்தனம் இல்லை? இப்போ நீங்கள் ரோட்டில் போகிற ஆள் திடீர்னு சிரிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? திடீர்னு பெணாத்துறீங்கன்னா என்ன சொல்லுவாங்க உங்களை?
பைத்தியம் வாங்க சார்.
அதே மாதிரி தானே லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணுறதுன்னா என்ன என்ன விளையாட்டு இது? அதாவது நீ என்ன கடவுளா? கடவுளுக்கு சமமான ஆளா? நீ எப்படி அதை பண்ணுவ? அந்த மாதிரி ஒரு வேலையை இவர் பண்ணுறாரு. ஸோ இந்த இதுலேருந்து எதுலேயுமே ஒரு பாடம் கற்றுக்கல. இனி எல்லாமே வந்து நீதிமன்றங்கள் சொல்கிறது அடிப்படையில் தான் நடக்கும். நீதிமன்றங்கள் இவங்களுக்கு இலகுவாக அமையாது. ஆனால் ரெண்டு நாளாக பிஜேபி கூட உட்காந்து பேசி பிஜேபி உடனடியாக ஒரு உண்மை கண்டறியும் குழு, எம்பிக்கள் தலைமையில் உண்மை கண்டறியும் குழு அனுப்பிச்சு அவங்க வந்து பேசினது, அவங்க என்ன உண்மையை கண்டறிஞ்சாங்கன்றதான் நம்ம இந்த வீடியோவோட தொடக்கத்தில் பேசணும். எப்படி அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டது, எப்படி நடந்ததுன்னு. இன்னும் பாடம் கற்றுக்கவே இல்லை மேடம், சுத்தமாக பாடம் கற்றுக்கல. தப்பு செய்யலாம், யாரும் தப்பு செய்யாதவங்களாம் கிடையாது. ஆனால் அதுக்கான பாடங்களை வந்து நீ முறையாக கற்றுக்கணும், தப்பை வந்து திருத்திக்கணும். நான் பாடம் வந்து கற்றுக்கிறேன், கற்றுக்க மாட்டேன். சிஎம் சார் பழி வாங்குறதுன்னா நீங்கள் என்ன பழி வாங்குங்க, என்னை சார்ந்தவங்களையும் எனக்கு சார்ந்த யூடியூபரையும் பழி வாங்காதீங்க சிஎம் சார். எத்தனை நாள் கழிச்சு? மூணு நாள் கழிச்சு செத்தவனை கொண்டு போய் புதைச்சி அவனுக்கு பால் ஊத்துனதுக்கு அப்புறம் ஒரு தலைவர் வந்து நாலு நிமிஷம் பேசுகிறார் வீடியோவில். இந்த நாலு நிமிஷம் வீடியோ உன்னால் முன்னாடி போட முடியாதா? உன் தொண்டையில் யார் தடுத்தது? உன் தொண்டையை யார் பிடிச்சது? உன் தொண்டையில் யார் ஏறி உக்காந்தது? அந்த நாற்பது பணத்தை பார்த்துமா உனக்கு இன்னும் மனசாட்சி இறங்கலை? நாற்பது பணங்கய்யா, ஐயா நாற்பது பணங்கய்யா, உன்னை பார்க்க உன்னை உயிரென நினைச்சு வந்தவங்க. அது சொல்றல, என் மேலே வச்சிருக்க அன்புக்கும் பாசத்துக்கும் நான் மதிப்பு தரேன்னு. உன் மேலே அன்பும் பாசமும் வச்சா என்ன வரும்? மரணம்தான் வரும். அதுதான் நீ கொடுக்குற மதிப்பா? அதுக்கு என்ன ரெக்டிஃபிகேஷனு? அதுக்கு என்ன ப்ராசஸ்? சிஎம் வந்து நம்ம சிஎம் சரியில்லை. ஏதோ ராகுல் காந்தி வந்து இவர்கிட்ட பேசினாரு, இவங்க இவர் மேலே எஃப்ஐஆர் போடல. இவரெல்லாம் தூக்கி உள்ளே உட்கார வச்சிருக்கணும், குவாரண்டைனில் உட்கார வச்சிருந்துருக்கணும். உட்கார வச்சிருந்தா இவருக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த வலி என்ன, புரியுதா? கேரவன்லேயே சுற்றிக்கிட்டு இருந்து ஜாலியாக எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தவருக்கு தனியாக குவாரண்டைன்னு ஒன்று இருக்கு அப்படின்றது இவருக்கு காமிச்சிருந்தா அந்த சாவோட வலி இவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொல்கிறாரு, நேபாள் மாதிரி புரட்சி வரணும்னு அவர் சொல்கிறாரு. போட்டு அந்த ட்வீட்டை வந்து எடுத்துட்டாரு. என்ன நேபாள் மாதிரி புரட்சி வந்தால் முதல்ல யாரை கை வைப்பாங்க தெரியுமா? மாணவர்கள். திருட்டுத்தனமாக தொழில் நடத்துகிறவனை தான் கையில் கையை வைப்பாங்க. திருட்டு லாட்டரி நடத்துறது உன்னோட மாமனார் மார்ட்டின்னு, அவரை தானே கை வைப்பாங்க. நீ வந்து நேபாள் மாதிரி புரட்சி வரணும், இங்கே அது வரணும் இது வரணும்னு சொல்லிட்டு போஸ்ட்டுக்கிட்டு இருக்க. நீங்கள் செஞ்சது எல்லாமே அயோக்கியத்தனம்.
பத்தொம்போது அடி ரோட்டில் பன்னெண்டுக்கு இருபது அடி பஸ் எடுத்துகிட்டு வந்து நிறுத்துனுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு உண்மை கண்டறியும் குழு முன்னாடி ஒருத்தர் சாட்சியமே சொல்லியிருக்கார். ரைட்டா? அதுக்கப்புறம் சதி திட்டம். சதி திட்டம்ன்றது இவங்க சொல்கிறது என்னன்னா, செந்தில் பாலாஜி வந்து இதை வந்து இவரை இவரை வந்து முறியடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. ஒரு டீமை வந்து கத்தியோடு அமிச்சார். கத்தியோடு அவங்க போய் முதுகில் கோடு போட்டாங்க. ரெண்டாவது வந்து லத்தி சார்ஜ் வந்து போலீஸ் வந்து நடத்தியிருக்கு, லத்தி சார்ஜ் நடத்தியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து செருப்பை தூக்கி விஜய் மேலே எரிஞ்சாங்க அப்படின்றது. செருப்பை தூக்கி எரிஞ்சதுக்கே வர செருப்பு தூக்கி அவன் எறிகிறான்னா அவனால் நிற்க முடியல, மூச்சு திணறுது, சாவுற கண்டிஷனுக்கு போகிறவன் விஜயுடைய கவனத்தை கவர்றதுக்கு கத்துனாலும் கேட்க மாட்டேங்குது. ஓ ஓ ஓ ஓன்னு தான் கத்து, கத்தல் அங்கே இருக்கு, கதறல் தான் இருக்கு அங்கே. அந்த கதறல் வந்து விஜய் காதுல விழல, விஜயோட அட்டென்ஷன் கவர்றதுக்காக செருப்பு தூக்கி அடிச்சிருப்பாங்க. ஒருவேளை அப்படியே இருக்கலாம், இல்லை வேற மாதிரியும் இருக்கலாம், அது நம்ம சொல்றதுக்கு இல்லை. ரைட். கரண்ட்டு கட் ஆகலை, ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே எல்லா விஷுவல்ஸ்லேயும் ஸ்ட்ரீட் லைட் வந்து கம்ப்ளீட்டாக எரியுது. அந்த பக்கத்து வீட்டுக்காரனே ஃபோன் சொல்கிறான் ஸ்ட்ரீட் லைட் எரிஞ்சதுன்னு. இன்னொரு வேலை பண்ணுறாரு, அங்கே ஒரு போலீஸ் குவார்ட்டர்ஸ் இருக்குது ஒரு நூறு மீட்டர் முன்னாடி. அங்கே வரும்போது விஜய் வந்து லைட்டை ஆஃப் பண்ணிடுறாரு, ஆஃப் பண்ணிட்டு வர்றாரு. அப்போது அங்கே நின்று இருந்தவங்க எல்லாமே ஒரு போலீஸ்கார பொம்பளையும் சேர்த்துருக்கு இதில், இந்த ஸ்டாம்பீடில். அங்கே நின்று இருந்தவங்க எல்லாமே விஜய் லைட் ஆஃப் பண்ணிட்டு லைட் ஆஃப் பண்ணிக்கிட்டே வர்றாரு. லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையா விளையாட்டுது. அதை ஆஃப் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது அங்கே இருந்தவங்கெல்லாம் விஜயை பார்க்க இங்கே வந்துட்டாங்க. ஸோ க்ரௌடு வந்து இங்கே ஸ்வெல் ஆயிடுச்சு, ஜாம் ஆயிடுச்சு. மொத்தம் இருந்த ரோடோட வித்து எவ்வளோ? பத்தொம்போது அடி, பன்னெண்டு அடி. அதில் ஒரு அடி வந்து சென்ட்ரல் மெரிடியனும் போயிடுச்சு. இன்னொன்று, இவர் வந்தது எல்லாமே ராங் ரூட்டில் தான் வந்திருக்காரு. ஸ்ட்ரெயிட் ரூட்டில் இவர் வரவே இல்லை, ராங் ரூட்டு. இப்படி வரணும்னா இப்படி தான் வந்திருக்காரு. ரைட்டா? ராங் ரூட்டில் வராரு. லத்தி சார்ஜ் எதுக்கு நடந்ததுன்னா, ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை இவங்க வந்து அடிக்கிறாங்க தாவேக்காரங்க. அதை அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு தான் லத்தி சார்ஜ் நடந்திருக்கு. இது என்ன கான்ஸ்பிரசி? இது என்ன சதி திட்டம் சார்? விஜயோடைய நேச்சர் என்ன சார்? எவ்வளோ பெரிய ஆள் சார்? செந்தில் பாலாஜி யார் சார்? இவ்வளோண்டு ஆள் சார் அவன். இவ்வளோ பெரிய ஆளை வந்து சதி பண்ணுற அளவுக்கு இவ்வளோண்டு ஆளுக்கு எங்கேருந்து ஸ்ட்ரென்த் வரும் மேடம்? வாய்ப்பே இல்லை. அதுதான் கேட்குறாங்க அந்த பார்லிமெண்ட்டு குழு டீம் வந்து கேட்குது, இது எப்படிங்க உள்ளூர் சதியா அப்படின்னு. இல்லைங்க, மாவட்ட தவெக சரியில்லை, அவங்க சதி அப்படின்றாரு. சிம்பிளுங்க. பத்தொம்போது அடி ரோட்டில் பன்னெண்டுக்கு இருபது பஸ்ஸு.
அதோட நாலாயிரம் ஐயாயிரம் பேர் நீ கூட்டிகிட்டு வர்ற, கூட்டிகிட்டு வந்து நிற்க வைக்கிற நிற்க வைக்கிற இடத்துல இன்னொன்று ஃப்ளெக்ஸ் பேனர், எல்லாமே பெரிய பெரிய ஃப்ளெக்ஸ் பேனர் வச்சுருக்காங்க. இந்த ஃப்ளெக்ஸ் பேனர் என்னென்னா, ஃப்ளெக்ஸ் பேனர் வச்ச இடத்துலேருந்து பார்த்தா விஜய் தெரிய மாட்டார். அப்போ எல்லோரும் ஃப்ளெக்ஸ் பேனருக்கு முன்னாடி தான் ஓடி வருவாங்க. விஜய் வண்டி கண்ணாடி முன்னாடி நின்று தான் ஓன்னு கத்துறாங்க. ஃப்ளெக்ஸ் பேனர் வந்து ஃபுல்லாக ஃப்ளெக்ஸ் பேனர் வச்சு விஜய் ஆய் ஊய் வராரு போகிறாரு, இந்த நாட்டோட சக்கரவர்த்தி அப்படின்னு விளம்பரப்படுத்துகிறாங்க. இந்த நாட்டுக்கு மன்னர் அவர் சொல்கிறார்ல, ஏதாவது பழி வாங்கணும்னு இருந்தால் கோபம் இருந்தால் எங்கிட்ட வாங்க, நான் வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் இருப்பேன். என்ன த்ரிஷா வீட்டில் இருப்பேன் நான் சொன்னாங்க ஒன்று, உன் வீட்லேயும் உன் ஆஃபீஸ்லேயும் தானே இருப்ப, அது எல்லாருக்கும் தெரியும்ல. ஆஃபீஸு பனையூர், நீங்கள் வந்து பட்டினப்பாக்கத்தில் வந்து உக்காந்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்க? இந்த நாலு நிமிஷம் பேசுகிறதுக்கு இந்த மகாராஜாவுக்கு நாலு நாள் ஆகுது. நாற்பது பேர் செத்து போ போன பிறகும் இந்த இது இதெல்லாம் எவ்வளோ பெரிய அலட்சியம். இது எங்கே போய் முடியும் மேடம்? இது நியாயமாக? முதல்ல எம்ஜிஆர்லாம் இப்படி பண்ணியிருக்காரா? எம்ஜிஆரை சொல்றியா, எம்ஜிஆர்லாம் இப்படி பண்ணியிருக்காரா? சார் இதுக்கு தான் ரஜினிகாந்த் அரசியலுக்கே நான் வரலன்னு ஒதுங்கி போனார்ல. அவர் எவ்வளோ நல்லவர்ல ஒதுங்கி போனவர். நான் வரல, இந்த விளையாட்டுக்கே நான் வரலன்னு ஒதுங்கி போனார்ல ரஜினிகாந்த், அவர் எவ்வளோ நல்லவர். நீ என்னமோ உலகமாக ஆளு மாதிரி உலகமே உன் கையில் இருக்க மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்க. இது வந்து டோட்டலாக இவர் வந்து திருந்தவே இல்லை. இவர் வந்து பாவ மன்னிப்பு கேட்குற டைப்பே கிடையாது, ரைட்டா? இது வந்து பாவம் செய்கிற டைப். இது இன்னும் பாவத்துக்கு பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பாவம் பாவங்களை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய டைப்பு. இது வந்து பாவ மன்னிப்பு கேட்குற டைப்பே கிடையாது. தன்னோட தவறை உணர்கிற டைப்பே இது கிடையாது. அதனால் இது வந்து திருந்தவும் திருந்தாது, வருந்தவும் வருந்தாது, எதுவும் பண்ணாது. இது வந்து தப்பு செய்தவன் வருந்தி ஆகணும் அப்படின்றது இல்லை இல்லையா, அந்த பாட்டு அந்த பாட்டு கூட இவங்க பொருத்தமானவங்க இல்லை. இது வந்து ரொம்ப மோசமான விளைவுகளில் தான் போய் முடியும். இது வந்து பொதுமக்கள் பார்த்துட்டு இதுக்கு மேலேயும் இவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணுமா, இவங்களுக்கெல்லாம் தக்க பாடம் எப்படி கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணும். இது வந்து விஜய் வந்து கண்டிப்பாக இந்த வழக்கில் அவர் செஞ்ச தப்புகளுக்கான நீதி விசாரணைகளுக்கு அவர் உள்ளாகணும். லேட்டாக வந்தது, கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்து காமிச்சது, லைட் ஆஃப் பண்ணி விளையாண்டது, ரைட்டா? அவங்க மாவட்ட ஏற்பாட்டாளர்கள் வந்து பண்ண தப்பு. இப்போ புசியானது பண்ண தப்பு என்னன்னு தெரியும், நிர்மல்குமார் பண்ண தப்பு என்னன்னு தெரியும், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஏவி மதியழகன் இவங்கெல்லாம் வந்து பண்ண தப்பு என்னன்றது தெரியும். ஆனால் இதில் எதுக்கு ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை சேர்க்காம விட்டாங்கன்னு தெரியல. ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் அங்கே இருக்கார். வேன்லேருந்து பாட்டில் போட்டவர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான். பாட்டில் போட்டதுனால விஜய் விஜயை சேர்க்கலன்றதுக்கு அதுக்கான ரீசன் வந்து சிஎம் சொல்கிறாரு, எந்த தலைவரும் வந்து தொண்டர்கள் வந்து சாவறதை விரும்ப மாட்டாங்கன்ற ஒரு காரணத்தை வந்து சிஎம்ஏ சொல்கிறார். ஓகே ஃபைன், அது கூட ஒத்துக்கலாம். அது வந்து ஒரு நபர் விசாரணை கமிஷன் அமைச்சு அருணா ஜெகதீசன் கமிஷனுடைய அறிக்கையில் வந்து விஜய் தான் குற்றவாளின்னு வந்தால் விஜய் வந்து கண்டிப்பாக கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்றத வந்து நம்ம வலியுறுத்தி கூட சொல்லலாம். அது நியாயமும் கூட.
ஓகே சார், இப்போ இவ்வளோ கான்சிக்வன்சஸ்லாம் இவங்க பார்த்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமும் அவங்க பிரச்சாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குது. இவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. பிரச்சாரம் பண்ணுறதுக்கு தான் ஒரு விஷயம் இருக்குல்ல, ஆன்டி டிஎம்கேன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல. இப்போ வந்து இவங்க பிஜேபியோட போக போகிறாங்களா, ஏடிஎம்கேவோட போக போகிறாங்களா, இல்லை இவங்க காங்கிரஸோட போவாங்களா அப்படின்ற ஒரு கிரைசிஸ் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இவங்களுடைய பிரச்சாரம் என்பது அமையும். இப்போ பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து பிஜேபியோட போகிறதுக்கு, பிஜேபி ஏடிஎம்கே கம்பெனியோட விஜய் போகிறதுக்கான விஷயம் என்பது இருக்குது. நம்ம இன்னும் ஸ்ட்ராங்காக வருவோம் அப்படின்றார். அந்த ஸ்ட்ராங் வந்து பிஜேபி கொடுக்குற ஸ்ட்ராங்கா அப்படின்றத வந்து எதிர்காலத்தில் நமக்கு நன்று நல்லபடி தெரிய வரும் மேடம்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.